தலைப்பு செய்திகள்.
வடக்கு மண்ணிலிருந்து போதைப்பொருள் மாபியாக்களை துடைத்தெறிவோம், அமைச்சர் சந்திரசேகர். யாழில் 950 கிலோ கஞ்சா தீயிட்டு அழிப்பு. மன்னாரில் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்த அங்கீகாரம். அம்பலாங்கொடையில் வர்த்தகர் ஒருவர் சுட்டுக்கொலை. இந்திய மாணவர்களின் 74% விண்ணப்பங்கள் நிராகரிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
வடக்கு மண்ணிலிருந்து போதைப்பொருள் மாபியாக்கள் உட்பட குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம். போதைப் பொருளுக்கு எதிரான சமரை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். இந்த சமரை கண்டு யாரும் அஞ்சாதீர்கள், அதற்கு பேராதரவு தாருங்கள் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர் சத்தியசோதி, நகரசபை தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர், அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், போதைப்பொருள் விற்பனையாளர்கள், கஞ்சா கடத்துபவர்கள் மற்றும் வாள்வெட்டு குழுவினரால் யாழ் மாவட்டம் சீரழிந்து வருகின்றது. எனவே இவற்றிற்கு முடிவு கட்டி சமூக நிலைமையை தோற்றுவிக்குமாறு யாழ் மாவட்ட மக்கள் கோரிக்கை விடுத்தனர். தற்போது போதைப்பொருள் கும்பல் மற்றும் பாதாள உலக குழு உறுப்பினர்களின் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வருகின்றது. போதைப் பொருளுக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை நாடு தழுவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாதாள குழு பின்னணியில் கருப்பு நிர்வாக பொறிமுறையொன்றே உள்ளது. இதற்கு உதவும் சில நபர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கவே செய்கின்றனர். இதன் பின்னணியில் கருப்பு பணம் புகுந்து விளையாடுகின்றது. இந்நிலைமைகளை கண்டும் காணாதது போல் இருக்க முடியாது. அது எமது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கும் பெரிய துரோகமாகும். எனவே இந்த யுகத்திற்கு முடிவு கட்டப்படும். மக்களால் சட்டப்பூர்வமாக செயற்படும் அரசாங்கம் தான் நாட்டை ஆள வேண்டும். கருப்பு உலகத்தால் நிர்வாகத்தை முன்னெடுக்க இடமளிக்க முடியாது. மக்களுக்காக செயலாற்றுவதே எமது அரசாங்கத்தின் நோக்கம். ஊழல் மோசடிகளற்ற தூய நிர்வாகத்தை நோக்கிய பயணத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக அரசாங்க ஊழியர்கள் தமது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அரச ஊழியர்களுக்குரிய அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்படும். போதைப் பொருளுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம். அதற்கு பேராதரவு தாருங்கள். மக்களுக்கு தகவல் தெரியும், அதனை உரிய தரப்பினருக்கு அறிவியுங்கள். எதற்கும் அஞ்ச வேண்டாம். இளைஞர்களே முன்வாருங்கள். உங்களுக்கு பின்னால் அரசாங்கம் நிற்கும். சண்டியர்களை நொண்டியர்களாக்குவோம் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் கைப்பற்றப்பட்ட 950 கிலோ கேரளா கஞ்சா தீயிட்டு செவ்வாய்க்கிழமை அழிக்கப்பட்டன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் மற்றும் மேலதிக நீதவான் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகளின் போது மீட்கப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் சான்று பொருட்களாக நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டிருந்தன. அது தொடர்பிலான வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து 950 கிலோ கஞ்சாவையும் தீயிட்டு அழிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் கோம்பையன் மணல் மயான மின்தகன மேடையில் கஞ்சா போதைப் பொருள் தீயிட்டு முற்றாக அழிக்கப்பட்டன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி மற்றும் மேலதிக நீதவான் ஆகிய இருவரின் நேரடி கண்காணிப்பில் அவை அழிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. எதிர்வரும் காலங்களில் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்தல் கருத்திட்டங்கள் நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்கல் திட்டத்திற்கு அமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் 3 காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பப்பவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் 2021ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏனைய கருத்திட்டங்களான வின்ஸ்கேப் மன்னார் பிரைவேட் லிமிடெடின் 20 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் ஹேலிஸ் ஃபென்டோஸின் 50 மெகாவாட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே 2025 டிசம்பர் மாதம் மற்றும் 2026 டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதியால் ஏற்புடைய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்திற்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தகர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காரொன்றில் வந்த இனம் தெரியாத இருவரே துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த வர்த்தகர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். 55 வயதான நிலாந்த வருஷ விதாரண என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிதாரிகள் வந்த கார் வேறொரு இடத்தில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய கராந்தினிய சுத்தா என்பவரின் மைத்துனர் என தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கனடாவில் குடியேற்றம் தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாட்டுகளை அந்நாட்டு அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. இதில் சர்வதேச மாணவர்களுக்கு வழங்கப்படும் விசா எண்ணிக்கையை அதிரடியாக குறைத்துள்ளது. இந்நிலையில் தற்காலிகமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கையை குறைக்கவும் மாணவர் விசாக்கள் தொடர்பான மோசடிகளை குறைக்கவும் தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதியை கனடா அரசு குறைத்துள்ளது. கனடாவில் உயர்கல்வி நிலையங்களில் படிக்க அனுமதி கோரிய இந்திய மாணவர்களின் விண்ணப்பங்களில் சுமார் 74% நிராகரிக்கப்பட்டுள்ளது. பெரு நாட்டின் முன்னாள் பிரதமர் பெட்சி சாவேஸ் மீது ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. இதற்கிடையே அவருக்கு மெக்சிகோ அடைக்கலம் அளித்தது. இதனால் மெக்சிகோவுடனான தூதரக உறவை துண்டித்திருப்பதாக பெரு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பெருவின் வெளியுறவு மந்திரி ஹியூகோ டி ஜொலா கூறுகையில், முன்னாள் அதிபர் பெட்ரோ காஸ்டிலோ மேற்கொண்ட ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியின் ஒரு பகுதியாக செயல்பட்ட முன்னாள் பிரதமர் பெட்சி சாவோசுக்கு பெருவில் உள்ள மெக்சிகோ தூதரகத்தின் இல்லத்தில் தஞ்சம் வழங்கப்பட்டுள்ளதை நாங்கள் ஆச்சரியத்துடனும் ஆழ்ந்த வருத்தத்துடனும் அறிந்தோம் என தெரிவித்தார். பீகார் சட்டசபை தேர்தலுக்காக மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி நேற்று குடும்பா என்ற இடத்தில் பிரசாரம் செய்தார். அங்கு அவர் பேசியதாவது: நாட்டில் 10% என்ற அளவில் இருக்கும் மக்களால் இராணுவம் கட்டுப்படுத்தப்படுகின்றது. உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் இது தெரியும். நம் நாட்டில் தலித், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் மக்கள் என்று பார்த்தால் 90% பேர் உள்ளனர். இவர்கள் சமூகத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் பிரிவில் வருகின்றனர். இந்தியாவில் உள்ள 500 பெரிய நிறுவனங்களை எடுத்து பாருங்கள். அதில் பிற்படுத்தப்பட்டோர் அல்லது தலித் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். நாட்டில் 10% உள்ளவர்கள் தான் அதில் இருப்பார்கள். அனைத்து பணிகளும் அவர்களுக்கு தான் செல்கின்றது. அவர்கள் தான் ஆயுதப்படையை கட்டுப்படுத்துகின்றனர். உங்களால் மற்ற 90% மக்கள் எங்கு உள்ளனர் என்பதை கண்டுபிடிக்க முடியாது. நாட்டில் 90% மக்கள் தொகைக்கு உரிய இடமளிக்க வேண்டும். அவர்கள் கண்ணியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழக்கூடிய இந்தியாவை நாங்கள் விரும்புகின்றோம். காங்கிரஸ் எப்போதும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பாடுபட்டுள்ளது. இனியும் அதனை செய்வோம் என தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தியின் இந்த கருத்தை பாஜகவினர் கடுமையாக எதிர்த்துள்ளனர். ராகுல் காந்தி உயர் சாதியினரை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1996 பாகிஸ்தான் ஜனாதிபதி பாரூக் லெகாரி பிரதமர் பெனசில் பூட்டோ தலைமையிலான அரசை கலைத்தார்.
2006 148 சியா முஸ்லிம்களை 1982இல் கொன்றதாக தொடரப்பட்ட வழக்கில் இடைக்கால ஈராக் அரசின் சிறப்பு நீதிமன்றம் முன்னாள் ஜனாதிபதி சதாம் உசேனுக்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. 2007 ஆண்ட்ராய்டு செல்பேசி இயங்குதளம் வெளியிடப்பட்டது. 2017 அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் கிறிஸ்தவ கோயில் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் கொல்லப்பட்டனர், 20 பேர் காயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.